ஹலோ,
ஆ வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி.
முருகப்பா சாமினே பதிஞ்சு வச்சுட்டேன்.
முருகப்ப சாமினே பதிஞ்சு வச்சுட்டீங்களா?
ஆமா.
இப்ப வாழ்க்கையில நிம்மதியா இருக்கீங்களா?
ஆமா, ரொம்ப நிம்மதியா இருக்கேன். இல்ல டெய்லி அழுகையும் கண்ணீரும் அப்படிதான் இருந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ. ஓகே.
ஆமா.
அம்மன் சொன்ன வாக்குலாம் எப்படி இருக்கு?
நீங்க அது சொன்னதுக்கு அப்புறமேலு தான் அதே போறதுக்கு எனக்கு ரொம்ப தடங்கள் வந்துச்சு. போக முடியாம லீவு கிடைக்காம வேலை சமையல் வேலை போறனால லீவு கிடைக்காம அதையும் மீறி ஏச்சி வாங்கிக்கிட்டு எப்படியும் போயிட்டு வந்தோன்னு முதல்ல மாமனார் வழி அப்பா வழி தான் முதல்ல போயிட்டு வந்தேன்.
ம். ம். ம்.
அங்க போயிட்டு வந்தோடனே கொஞ்சம் ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி இது இருந்துச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறமேலு திருப்பி உங்களுக்கு ஃபோன் அடிச்சு இப்ப திருப்பி அம்மா வழிக்கு மட்டும் போகணும், போறதுக்கே நேரம் வைக்க மாட்டேங்கி அப்படின்னேன்.
ம். ம்.
கண்டிப்பா போவீங்க அப்படின்னா வெளியில வாரீங்க. உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது வெளியில வந்து வரும்போது நீங்க அந்த அது என்னது ம மரியாளா அம்பாள் ஆஹ் குழந்தையோட வருது, அதனால தாயும் பிள்ளையுமா வராங்க, நீங்க போயிட்டு வாமா நல்லா இருக்கும் அப்படின்னீங்க.
ம். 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 ம்.
அதே மாரி ஆ மேரி மா ஆ சாரி மேரி மாதா மேரி மாதா ஆமா.
மரியாள் இல்ல, ஆ மேரி மாதா. ஆ. ஆ அன்னைக்கு வந்து ஏதோ பண்டிகை நினைக்கிறேன். அன்னைக்கு மேரி மாதா.
ஆ நைட்டு பத்து ஒன்பதே முக்காலுக்கு தான் அடிச்சேன் நானு, ஃப்ரீயா இருப்பீங்க அப்படின்ட்டு.
ம்.
ஆமா, அப்பதான் சொன்னீங்க.
ம். ம்.
அதுக்கப்புறமேலு ஞாயிற்றுக்கிழமை போன ஞாயிற்றுக்கிழமை போ போயிட்டு வந்தேன்.
ஆ.
அது போன ஞாயிற்றுக்கிழமை போகணுங்கிற முடிவு வந்துட்டு. ஆனா வெள்ளிக்கிழமை நைட்டு ஒருத்தவங்கிட்ட ஏற்கனவே முன்னூட்டி ரூபா கேட்டிருந்தேன்.
ம்.
அது நீங்க கடனா இருக்கு, நானும் தரமாட்டேன், பயமா இருக்கு அப்படின்ட்டாங்க.
ஆ.
ஆனா என்னன்னு தெரியல, அன்னைக்கு நைட்டு வெள்ளிக்கிழமை அவன் சந்தோஷ் பையனுக்கு அடிச்சு, நான் பஜாஜ்ல உனக்கு லோன் போட்டு ரெண்டு லட்சம் நான் வாங்கி தரேன் அம்மாட்ட சொல்லி நீ கரெக்டா கட்டியிருப்பா, முக்கியமானதை பூரா அடைச்சிரு, அதிக வட்டியெல்லாம் அடைச்சிரு அப்படின்னு அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க.
ம். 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 ஆ.
எனக்கு ஒரே ஆச்சு.
நிறைய கடன்ல இருந்து இப்போ கொஞ்சம் இருக்கிற லோனை வச்சு தப்பிச்சிருக்கீங்க. இருந்தாலும் அதுவும் கடன் தான்.
ஆமா ஆமா, அது கடன் தான் இருந்தாலும் அந்த வார வட்டியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்.
இருந்தாலும் நிம்மதி. சரி, ரைட்டு.
இப்ப அந்த இதை பூரா ஆமா அத கொஞ்சம் அத கொஞ்சம் செட்டில் பண்ணியிருக்கேன்.
இல்ல, நீங்க என்கிட்ட பேச வரும்போது நான் வந்து அம்மனை வச்சு வாக்கு சொல்றதுதான். இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன்னா நான் அதைத்தான் ரெக்கார்ட் பண்ணி வீடியோவே போடுவேன்.
ஆமா ஆமா ஆமா. ம் ம்
இது நாலு மக்களுக்கு போச்சுன்னா நல்லதா நடக்கட்டுமே, நம்ம சொல்ற விஷயங்கள் போட்டோம்.
கண்டிப்பா. ஆமா.
அப்ப அதாவது ஆ ஆ அதாவது யாரும் முடியலனாலும் தெய்வத்தை நம்பி செயல்படும் போது ஆஹ் வாழ்க்கை ஜெயிக்க தான் ஜெயிக்கும்.
ம் ம் நானும் எத்தனையோ இது பார்த்திருக்கேன். ஆமா. ம் ம் எனக்கு ஒண்ணும் ம் நம்பி. ஆமா கண்டிப்பா. ஆமா கண்டிப்பா.
இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்லி அந்த ஆன்மீகத்துல நிறைய பரிகாரம் சொன்னதில்லை, கடமையை செய்ய சொல்லிடுறேன், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா கடமை அதுதான். ம் ம் அதுதான்.
அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்டதுல எந்தெந்த தெய்வத்தை வணங்கி எப்படி செஞ்சா, இப்ப நீங்க கடல்ல எல்லாம் குளிச்சதுக்கு அப்புறம் இப்ப எப்படி இருக்கு?
ஆ இப்ப எனக்கு மனசுக்கே ஒரு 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 நிம்மதி, ஒரு தெளிவு. அந்த நாளைக்கு என்ன செய்யலாம் அந்த அந்த பயம் இல்லை இப்போ.
ம் ம் ம்.
இறைவன் இருக்காரு, எப்படி நம்ம இவ்வளவு தூரம் காப்பாத்திட்டாரு நம்மள நம்ம மூலியமா.
ம் என்கிட்ட பேசி எவ்வளவு நாள் இருக்கும் நான் பேச ஆரம்பிச்சு?
அதனால போன மாசம் தானே சாமி பேசுனேன்.
<laughs> எத்தனை வருஷமா கஷ்டத்துல இருந்தீங்க?
எப்பா அவரு விட்டுட்டு போயே பதிமூணு வருஷமா உருண்டு பெரண்டு அப்படி இப்படிமானா அவன் முடிவு தெரியாம, வழி தெரியாம, விடிவு காலம் தெரியாம உட்கார்ந்துட்டு இருந்தேன்.
ஆ. ம்.
ஆமா. அம்மா நைனாவையும் போட்டா வச்சிருப்பேன். அந்த அமாவாசை இதுக்கு தான் கும்பிடுவேன்.
ம்.
அது பிறகு இல்ல. இப்ப சாமி படத்துக்கிட்டே நீங்க வைக்க சொன்னீங்க. அதுக்கப்புறமேல தான் நல்லா இருக்குது. தெய்வத்தோட தான் வச்சிருக்கேன்.
அவ்வளோதான்.
ஆமா. வச்சு தீபம் ஏத்திட்டு இருக்கேன்.
அவ்வளோதான்.
ஆமா.
Okay, okay.
அதுக்கப்புறமேலு தான் இப்போ நல்லா இருக்கு. இப்போ அந்த ஏற்கனவே ஒரு அண்ணன் வந்து இடம் வித்ததுல ரூவா தாரேன்னாங்க.
Off பண்ணு, ஆஃப்
அது இழுத்துட்டே இருந்துச்சு. ஒரு இப்ப அவங்களுக்கு குடுக்குறவங்களுக்கு அவங்க அக்கவுண்ட்ல ஏறிட்டு.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. ஆ.
ஆமா. அது நீங்க நான் இங்க அப்பா வழிக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேலு தான் இவ இவங்க அக்கவுண்டுக்கு மட்டும் தான் இப்ப வரணும்.
ஓ!
ஆமா, ஆமா. வந்துட்டு அது இந்த மாசம் ஆமா.
இன்னும் இருக்கிற பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். ஒரு மாசத்துல உங்களுக்கு இவ்வளவு பெரிய தெளிவு கிடைச்சிருக்கு.
அது இந்த மாசம் கடைசின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நீங்க வாக்கு குடுத்துருக்கீங்க. எனக்கு இந்த முதல்ல எனக்கு கிடைச்சிரணும்.
நான் இது வரைக்கும் நாலஞ்சு இத்தனை நானும் நாலஞ்சு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண போறேன்.
ஆமா.
இப்ப கட்டுற கோயில் போடம் கூட உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். அதே மாதிரி நான் சொன்ன கோவில்களை மட்டும் தவறாம நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க பையனுக்கு நான் சொன்ன வேலையும் கிடைச்சிரும், உங்க வாழ்க்கையில நிம்மதியும் கிடைச்சிரும்.
ஆமா. பார்த்தேன். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ஆ. அது கரெக்ட்டா இப்பதான் கன்ஃபார்ம் பண்றான். நேத்தான் பண்ணியிருக்கானாம்.
அப்ப நம்ம சொன்னதெல்லாம் இப்பதான் நடக்குது.
நடக்குது. ஆமா. அதான் இந்த நாளைக்கு அப்ளிகேஷன் வாங்கி கண் கண்டிப்பா, கண்டிப்பா சாமி.
அப்ப நான் சொன்னதை நீங்க செஞ்சதுனால நடக்குது. என்கிட்ட பேசும்போது ஒரே அழுகையா இருந்தீங்க இல்லையா?
அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆமா. அழுதுட்டு தான் பேசினேன் மொத நாளு.
இப்போ ஒரே சிரிப்பு. இந்த சந்தோஷத்துக்கு காரணம் தெய்வம் தான்.
<laughs> தெய்வம். ஆமா.
அதுவும் உங்க குடும்ப தெய்வம்.
கண்டிப்பா.
எந்த தெய்வத்தை வணங்குனா பலம் கிடைக்குமோ அந்த தெய்வத்தை தான் நம்ம கொடுக்குறோம்.
தெய்வம். ஆமா. கண்டிப்பா.
நம்ம இதுக்குன்னு ரூம் போட்டோ இல்ல அதுல உட்கார்ந்தோ பேசல.
ஆமா. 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 அ, ஆ.
ஒரு கிளைண்ட் கிட்ட பேசும்போது எந்த இடம் அதெல்லாம் பாக்குறது இல்ல. அப்படியே பேசுறது ரெக்கார்ட் பண்ணி போட வேண்டியது.
பாக்கறதில்ல.
மக்களுக்கு நாலு பேர் பலன் அடையட்டும்.
போட வேண்டியது. ஆமா. அது மொத
யார் யாருக்கு போய் சேரணும்னு இருக்கோ அவங்களுக்கு சேர்ந்துருது.
ஆமா. கண்டிப்பா. ஆமா. ம், ம். அது மொத நாள் அம்பா அம்மா ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன் எல்லா கோயிலுக்கும்.
ம்.
அந்த மாரியம்மன் கோயிலுக்கும் அ தூத்துக்குடியில தெப்பக்குளம் மாரியம்மன் இருக்கு.
ஆமா.
அங்கேயும் போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமேலு எனக்கு கண்மலரும், எனக்கு பொட்டுத்தாலியும் கொண்டாந்து எனக்கு வையின்னு எனக்கு வந்து வே ஒரு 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 இன்னொரு இது மூலியமா எனக்கு வந்து காட்டி குடுத்துட்டு.
ம், ம், ம்.
அதையும் செவ்வாய்க்கிழமை போய் செஞ்சுட்டு வந்துட்டேன்.
நான் நிறைய பேர மதுரை தெப்பக்குளம் மாரியம்மனுக்கு அனுப்புவேன். அதாவது பொதுவான தெய்வமா இருந்தா.
ஓ! ஆ. ஆ சரி, சரி. ம்.
ஏன்னா அந்த மதுரையில இருக்கிற தெப்பக்குளம் மாரியம்மன் வந்து நான் இன்னும் போனதில்லை. என்னை வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற தெய்வம்.
ஆ சரி.
ஆமா.
ம்.
எப்பேற்பட்ட யாருக்கெல்லாம் ஜாதகத்துல கேது சந்திரன் சேர்க்கை இருக்கோ அவங்கெல்லாம் அந்த கோயிலுக்கு போனா சூப்பரா இருக்கும்.
இருக்கு. நல்லாருக்கும். ம்.
அதாவது எந்த குடும்பத்துல எல்லாம் சாமி ஆடுறானோ அவன் அந்த கோயிலுக்கு போகலாம்.
போலாம். ம். அதான்.
செவ்வாய் சந்திரன் சேர்க்கை, கேது சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்க எல்லாம் அந்த கோயிலுக்கு போனாங்கன்னா வாழ்க்கை அப்படியே மாறிடும்.
சந்திரன். போலாம். மாறிரும். ம்.
ஏன்னா இவங்களுக்கு தான் வாழ்க்கை வந்து விரக்தியிலையும் கடமை ஒரே கடன்லயும் என்ன பண்ணாலும் பிரச்சனையே தீராத அளவுக்கு இருப்பாங்க.
ம். கடவுள் ஆ அதான். பிரச்சனை ஆ அப்படியே தான் இருந்துச்சு.
ஆஹ்
ஆமா. அதனால தெய்வம் இருக்குது, கூட இருக்குது. ஆனா அவ்வளவு நாளும் இந்த பசுவெல்லாம் எனக்கு கனவுல வரும். வெளியில நிக்கும்.
ம்.
உள்ள வர பாக்கும். நான் நினைச்சேன் உள்ள வந்துருதேன்னு பயந்து போய் கதவ அடைப்பேன்.
ம். இப்ப பசுமாடு வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு கனவுல.
ஆமா. இப்போ நேத்து நைட்டு முந்தா நாள் அம்மா நைனா வந்தாங்க. நேத்து நைட்டு ம் வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு.
பசுமாடு.
பசுமாடு வந்துட்டு பிறகு நான் வெளியில எங்கேயோ போற மாதிரி இருக்குது. ஒரு சைக்கிள்ல வந்து ஒரு ஆள் நிக்காரு. நான் இந்த பிள்ளையாருக்கு தீபம் போடுறதுக்கு அரச மரத்து இலைய கேட்கறேன்.
ம்.
அப்ப இன்னொரு ஆள் பையன ஆமா அந்த ஆ.
அரச மரத்து இலைய. உங்களுக்கு நிமித்த பிரசனம், இந்த மாரி கனவு பிரசனம் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல சகுனமா இருக்கு.
ம்.
இது நாள் வரைக்கும் பட்ட துன்பங்கள் நான் சொன்ன விஷயங்கள செஞ்சதுக்கு அப்புறம் நெறைய மாறுதுன்னா <clears throat> ம், ம்.
ஆமா. அதுக்கு அப்புறமேலு தான் அது வந்து நல்லதாவே எனக்கு காட்டிக் குடுக்குது. ஆமா. அது ஒரு இன்னொரு ஆள் வராரு. பிள்ளைய ஒரு பையன தூக்கிட்டு வராரு. இந்த சைக்கிள்ல வந்த ஆள் சொல்லுதாரு, அந்த பையன்ட்ட கொஞ்சம் தூக்கி புடிச்சு அந்த இத பறிச்சு குடு அப்படிங்காரு.
ம். ம். ம், ம்.
அந்த அன்னைக்கு அந்த பையன் வந்து அந்த பையன அவரு தூக்கி பிடிக்கிறாரு. அந்த பையன் பார்த்து சின்ன கொப்பா குடுக்கான்.
ம்.
குட்டி குட்டி இலையா அரச இல இருக்கு. நான் வாங்கிட்டு அந்த அன்னைக்கு வாரேன்.
ம், ம். <clears throat> அவ்வளோதான் நல்லது நடக்கும்.
ஆமா. அப்புறம் ஒரு நாள் நீங்க கனவுலயும் எனக்கு வந்தீங்க சாமி.
குழந்தைகளுக்கு அதான் உங்க பையன் வே இத
நீங்க கனவுலயும் வந்தீங்க. அத சொல்ல மறந்துட்டேன்.
<laughs>
ஆமா. <laughs> ஆனா இங்க எங்க வீடு மாரி இல்ல. வேற எங்கேயோ ஒரு ஒரு வீடு நல்ல மங்களகரமா இருக்குது.
ம், ம், ம்.
அங்க நீங்க நிக்கீங்க. ஆமா. நான் ஏதோ வேலைக்கு உள்ள போற மாதிரி இருக்கு.
ஆ.
அங்க ஒரு கன்னி மாரி ஒரு பிள்ளை நிக்குது.
ம், ம், ம்.
இன்னொரு அம்மா பழுத்த பழமா நல்லா முடியெல்லாம் நல்லா நரச்சிருக்கு.
இல்ல தெய்வம் பல ரூபம் எடுக்கும். சரி என் மூலமா அத காட்டுது அவ்வளோதான்.
ஆ. ஆமா. அப்படியே எனக்கு ம் காட்டி குடுத்துருச்சு.
ஆ நான் அப்படிதான் சொல்லுவேன். அதாவது இங்க நெறைய பேருக்கு, நெறைய விஷயங்கள் என்ன பண்ணா தீரும்னு தெரியாம ஓடிட்டு இருக்காங்க.
ம். அப்படிதான் ஓடிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளு.
<clears throat>
ஆமா. அது உங்கட்ட பேசுனதுக்கு
இனி இதுக்கப்புறம் நல்லா இருக்கும். உங்க பையன் இதுக்கப்புறம் வேலைக்கு போறேன்னு வேற சொல்லிட்டாப்ப. நம்ம அ
ஆமா அவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு சொன்னோம் நீ போடுடா அவங்க கேட்டு நான் சொல்லியிருக்கேன் நேத்தான்.
இந்தா பாருங்க, நான் சொல்லிட்டு இருக்கும்போதே, காவல் அப்படிங்கிற போலீஸ் வண்டி வருது.
ம். ம்.
இங்க பாருங்க காவல்ங்கிற ஜீப் நிக்குது.
அப்படியா?
அவன நான் என்ன வேலைக்கு போ சொன்னேன்?
சரி சாமி. போலீஸ் வேலைக்கு தான் ப போட சொன்னீங்க.
நான் சொன்னேன்ல, எனக்கு எத பத்தி பேசுறேனோ அது வந்துரும்.
ஆமா.
இந்தா நிக்குது பாருங்க.
வந்துரும். ஆ சரி, சரி சாமி.
<clears throat> நான் சும்மா ரோட்டோரத்துல ஒரு இடத்துல நின்னு தான் பேசுறேன்.
ம், ம்.
ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசுறேன் வண்டிய.
அ, அ, ஆமா.
அந்த காவல் வண்டி போது பாருங்க. அப்ப அவ்வளோதான்.
அப்ப கண்டிப்பா நடக்கும். அன்னைக்கு மாதா அப்படிதான் சொன்னீங்க. ஆமா.
ஆமா. உங்களுக்கு பணம் வரும்னீங்க.
அம்மாவுக்கு அப்படி போயிட்டு வந்தா நல்லாருக்கும் அப்படின்ட்டு. ஆமா.
இத மாரி காட்டிரும்.
ம், ம்.
நமக்கு நம்மள சுத்தி இருக்கிற விஷயங்கள் நம்மள நடத்தும்.
ம். காட்டிரும். ஆமா.
ஆ எனக்கு அப்படிதாம்மா. நான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொன்னா வீண் போகாதுங்கிற நம்பிக்கை.
ம். ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
வந்தவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து சோட போனதில்ல.
ஆமா. உங்ககிட்டயே நான் பேசுறதுக்கு எத்தன தடவ நான் வ ட்ரை பண்ணியிருக்கேன் தெரியுமா?
ஓ!
நெனப்பேன் ஃபோன வச்சுருவேன். அந்த நம்பருக்கு.
ம்.
ஆமா. அத அப்படியே தட்டிக்கிட்டே போய் கடைசியில போன மாசம் தான் உங்ககிட்ட பேசியிருக்கேன். பேசும் ஒரு மாசம் தான் ஆகுது. ஜூலைல தானே பேசினேன். ஆமா.
என்ன பண்றதும்மா? உங்க வாழ்க்கை மாறணுங்கிற நேரம் அப்பதான் வந்திருக்கு.
ம். கண்டி கண்டிப்பா, கண்டிப்பா.
மாறணுங்கிறவங்க நம்மள தேடி வரட்டும்.
கண்டிப்பா.
சரி நல்லது நடக்கட்டும்.
ம், ஆ.
நம்ம வீட்டுக்குள்ள இருக்க கோயில் வீட்டுக்குள்ளேயே கோயில் வச்சிருக்கேன்.
ஆமா. ஆனா எல்லாத்தையும் நல்லா தெறிக்க விடுறீங்க சாமி.
<laughs> உண் உண்மைய பேசுறோம் அவ்வளோதான்.
<laughs> ஆமா.
உள்ளத பேசுறோம் அவ்வளோதான்.
கரெக்ட்டா. ஆமா. ம், ம். அதுதான். ஆமா. எனக்கு அது ஒரு மனசுக்கு
எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்துல கிராமத்து கோவில்கள்ல இன்னைக்கும் பரிகாரம் கிடையாது.
கிடையாது. ஆமா. ம், ம்.
நம்ம கிராமத்து கோயில்கள்ல திருவிழா உண்டு.
திருவிழா. ஆமா. ம், ம்.
அதே மாதிரி தான் நான் வந்து அந்தந்த திருவிழாக்கள அட்டெண்ட் பண்ண சொல்லுவேன். வேற ஒண்ணுமே கிடையாது.
சொல்லுங்க. அதுதான்.
ம், ம்.
நீ பரிகாரம் பண்றதை விட நான் பூர்வீகத்துல சில கோயில்களை சொல்லி அந்த திருவிழாவை அட்டன் பண்ண சொல்லுவேன்.
ஆமா.
அது வாழ்க்கையை கண்டிப்பா மாற்றும்.
ஆ சரி, சரி. மாத்தும் என்ன?
ஆ.
ஆமா, இப்ப நான் இப்ப போயிட்டு வந்து அம்மா வழியில அந்த வடபத்திர காளியம்மன் கோயிலுக்கு இப்ப கும்பாபிஷேகம்னு சொன்னாங்க. அப்ப அதுக்கு போயிட்டு வந்துடலாமா சாமி?
ஆ. போயிட்டு வந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
அப்ப நான் போயிட்டு வந்தது. சரி. ம்.
நல்லது, நல்லது.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா சாமி.
சரி, ரைட்.
எல்லாம் உங்களாலதான், இறைவனால. ஆமா, முத்தாரம்மா.
ஆ.
ஆமா.
அவ்வளவுதான். நல்லது, நல்லது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா சாமி. சரி.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி சாமி.
ஆ.
சரி.